Hi friends, welcomes to Thalaivar and team. இந்த குட்டிகள்லாம் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்துச்சு சொல்கிற பாட்டோட லாஸ்ட் Final part தான் இது. ஆல்ரெடி நம்ம சேனலில் 3 பார்ட்டாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பசங்க வந்து இந்த அளவுக்கு நம்ம வீட்டில் அட்டாச் ஆவாங்க, இந்த குட்டிலேருந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்பாங்க அப்படிங்கிறது சுத்தமாக ஐடியாவே கிடையாது. நாளும் போயிடுச்சு, இவங்களும் நல்லா வளர்ந்து எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். இப்போது ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக ஃபேமிலியில் ஒரு பர்சனாக இருக்காங்க. ஒரு நாள் ஒரு மணி நேரம் காணும்னா கூட மனசு தவிச்சு போயிடுது. அந்த அளவுக்கு பசங்க வந்து டீப்பாக நம்மக்கிட்ட இருந்துட்டாங்க. மிருகமும் சரி மனுஷனும் சரி, நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து பாசம் காட்டுறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மக்கிட்ட நெருங்கி வருவாங்க. அதுக்கு உதாரணம் இந்த பசங்க தான். ரோட்டில் நாய் வாய்க்கும் ரோட்டுக்கும் போக வேண்டியவங்க நம்ம வளர்த்து நம்ம கைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது இருக்குது. இவங்களால என்னோடய மைண்ட் கூட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் கொஞ்சமாக அப்பப்போ வீடியோ எடுத்து தான் யூடியூப்பில் போடணுங்கிறது என்னோடய எண்ணம் கிடையாது. நல்லா பார்த்துட்ருக்கும்போது எனக்கு அது பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, இதையே நம்ம ஷேர் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யூடியூப்பில் போட்டது தான். நம்ம சேனல் உங்களுக்கு, நம்ம பசங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். Until then, bye.